துலாத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஒரு நல்ல சூப்பரான மாதம். எந்த விஷயமுமே பெருசாக உங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்கிற அளவில் பெரிய அளவில் எதுவும் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, பட் பெரும்பான்மையான நன்மைகள் தான். அந்த வேக வேகமான செயல்பாடு, எந்த ஒன்றையும் எடுத்து குயிக்கணும் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை தன்மை வாய்ந்த திட்டங்கள், அதெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பிளானிங் பிளானிங்க்கான ஒரு நல்ல மாதம். துலாத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் பொதுவாகவே வருமான ரீதியாக நல்ல பெருசாக ஓஹோன்னு சம்பாரிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இயல்பை விட நல்லாவே கையில் நாலு காசு வருமான ஓட்டம் இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மாதமாகவே இது அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த உங்களுக்கு யாரேனும் பணம் கொடுக்க வேண்டி இருந்திருந்தாலும் கூட அந்த பண வரவுகள் டக்கு டக்குன்னு இந்த மாதம் வந்துடும். அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஏதேனும் பண வரவுகள் உங்களுக்கு வர வேண்டி இருக்குது அப்படின்னா தாராளமாக முயற்சிங்க. அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பண வரவை பெற்று தரக்கூடியது மாதிரியான யோக காலகட்டங்களாக அமையும். கல்யாணமே ஆகலை அப்படின்னு யாரேனும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திருமண முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை தாண்டி நல்ல அந்யோன்யமும் ஈர்ப்பும் பெருகக்கூடிய காலகட்டம். அந்த ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவி கிடையாது. சின்ன சின்னதாக அன்பு சண்டைகள் அப்பப்போ வரும், அது அது நல்லதும் கூட, சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அன்பு சண்டைகள் அதிகமாக வருமே தவிர உண்மை சண்டை பெருசாக வராது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? கருத்து வேறுபாடுகளோடு இருந்தாலும் ஒற்றுமையாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் அந்த சர்க்கிளே இன்க்ரீஸ் ஆகும். அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மேன்மை பெறுகிற காலகட்டம். காதல் கைகூடும் அன்பர்களே, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கா இந்த காலகட்டம் திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கு அதை முயற்சிக்கிறவங்களுக்கு கூட அந்த காதல் திருமண அமைப்புகளுக்கு முயற்சிக்கும் வெற்றியாகும். ஒரு சிலருக்கு காதலே இப்போதாங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு காதலும் வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளும் ப்ளஸ் காதல் அமைப்புகளும் கைகூடி வரும். பூர்வீக சொத்து இருக்குது பாருங்க, அந்த பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், இது நொட்டை அது சொட்டை, இது குறை அதில் குறை, இப்படி குறை அப்படி குறை, எதையாச்சும் ஒன்று இந்த குறை சொல்லியே காலம் கழிக்கணும்னு நினைப்பாங்க. யார் எதை சொன்னாலுமே பூர்வீக சொத்துக்களோ அல்லது பூர்வீகம் சார்ந்த உறவுகளோ உங்களை ப்ளேம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது கொஞ்சம் ஆகாத ஒன்று மாதிரி அப்படியே விலகி நின்றுக்கிட்டே இருக்கும். பூர்வீக சொத்து வரும்போது வரட்டும், இப்போ நான் போய் யாரு கூடவும் சண்டை போடுற தைரியத்தில் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு அமைதியாக வேலையை பார்க்க, அது இருக்கிற இடத்துல இருக்கட்டும், வரும்போது வரட்டுங்கிறத பார்த்து. ஆனால் தொழில் ஓடும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான ஓட்டத்தை, சுமாரான வருமானத்தை கொடுக்கின்ற நல்ல காலகட்டம்.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. வருமான ரீதியாக பெரிதாக குறைன்னு சொல்லலாம். தொழில் செய்கிற இடமாயினும் சரி, வேலை பார்க்குற இடமாயினும் சரி, உடன் வேலை செய்பவர்களோடு கொஞ்சம் பகைமையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பெருசாக டச் வச்சுக்காதீங்க. என்னென்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டு நகர்ந்து நின்றுக்கிறது நல்லதுங்க. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள்வது மிக மிக ஏற்றத்தை தரும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, பொருளாதாரம், தொழில் அமைப்புகள், ஆரோக்கியம். ஆரோக்கியம்னு வரும்போது பாருங்கள், ஹெல்த்தில் வந்து உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்தணும். சின்ன பசங்க இருக்காங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற அமைப்புகள் இருக்காங்கன்னா, துலாம் ராசி நேயர்களினுடைய குழந்தைகள் ஆரோக்கியம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தொந்தரவாகும். துலா ராசி நேயர்களுக்கு சமயத்தில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் ஹெல்த்தில், அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ கூடுமானம் வரையிலும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நாலாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக அது தொந்தரவுகளை ஏற்படுத்த தான் செய்யும். நம்ம தான் பார்த்துருக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமணம் கைகூடி வரும், வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். இது எல்லாம் தருகின்ற இந்த செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன தருகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு நிர்வாகம் சார்ந்த புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அது எப்படி சொல்ல, பதவி, ஒரு கௌரவத்துக்கான பதவி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தர்மகர்த்தா கோயிலில் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது, அது கௌரவம் சார்ந்த பதவி, சரிங்களா? அந்த மாதிரி சில ஒரு முக்கிய பொறுப்புகள், ஒரு அந்தஸ்துள்ள அமைப்புகள் வகுக்கப்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்து, மன வாழ்க்கை நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்கு இடையில ஏற்றம் நல்லா இருக்கும், வருமான ரீதியாக நல்லாவே இருக்கின்ற மாதமாக அமையப்பெறுகிறது. யாருக்கும் கடன் கொடுத்துடாதீங்க, இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதம் நீங்கள் எங்கே கடன் கொடுத்தாலும் கொஞ்சம் டக்குன்னு திரும்ப வராதுங்க. நாளைக்கு நாளன்னைக்குன்னு இழுத்து அடிச்சிருவாங்க. கடைசியில் உங்கள் தேவைக்குன்னு வரும்போது பணம் இல்லாமல் போயிடும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கவனத்தில் இருக்க வேண்டிய அவசியம். கொடுக்கல் வாங்கல்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் எதுவும் பண்ணவே பண்ணாதீங்க. பணம் கொடுத்து உறவு பிரச்சனையாகும். அதில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக்கிறது மிக மிக நல்லது, சரிங்களா? இதை ஒரு பக்கம் பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் ஓரளவு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நல்ல மாதமாக அமைகிறது. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளின் மீது மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.